ஒரு சினிமா ஷூட்டிங் இடைவேளை நேரத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் விக்ரம் தர்மா சிலுக்கிடம் வந்தார். நேரடியாகவே அந்த கேள்வியை கேட்டார். பலருடைய மனத்தை பல நாட்களாக அரித்து கொண்டிருந்த கேள்வி. பலரும் சிலுக்கிடம் கேட்க தயங்கிய கேள்வி. இந்த ஆள் என்ன அழகாக இருக்காருன்னு இவரை உங்கள் கூட வச்சுருக்கீங்க? உங்கள் புகழுக்கும் அழகுக்கும் ஏற்றவரே இல்லை அவர். இந்த கேள்வியை விக்ரம் தர்மாவிடமிருந்து சிலுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. உடனே கோபமாக தன் பதிலை சொன்னார். என் கண்ணுக்கு அவர் அழகாக இருக்கார், உனக்கு என்ன? அந்த நபர் டாக்டர் என்று அழைக்கப்பட்ட ராதாகிருஷ்ணமூர்த்தி. சினிமாக்காரர்களால் தாடிக்காரர் என்று அழைக்கப்பட்டார். சிலுக்கு பிரபலமாக ஆரம்பித்த போதே அவருக்கு டாக்டரின் அறிமுகம் இருந்தது. ஷூட்டிங்குகளுக்கு வந்து போவார். அபர்ணா வீட்டிலிருந்து சிலுக்கை வெளியே அழைத்து வந்தவர் டாக்டர் தான் என்றும் தகவல்கள் உண்டு. ஆரம்பத்தில் சிலுக்கின் கால்ஷீட்டை பார்ப்பவராக டாக்டர் அறிமுகமானார். நாளடைவில் சிலுக்குக்கு சகலமும் டாக்டர் தான் என்றாகி போனது. ஆனால் அவர் யார், சிலுக்குக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு என்றெல்லாம் சினிமா உலகம் கிசுகிசுத்த போது அவர்கள் வாயே திறக்கவில்லை. உண்மையில் சிலுக்கும் டாக்டரும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்ததாக யூகங்கள் எழுந்தன. காக்கிநாடா மருத்துவக் கல்லூரி மாணவரான அவர் டாக்டர் தொழிலில் 2 ஆண்டுகள் மட்டுமே ஈடுபட்டார். டாக்டர் தொழிலை விட வியாபாரத்தில் அவருக்கு ஆர்வம் அதிகம் இருந்தது. பாண்டி பஜாரில் பிருந்தாவனம் ஓட்டலில் ரெஸ்டாரண்ட்டை கான்ட்ராக்ட் எடுத்து நடத்தினார். பிறகு கப்பலில் பெயிண்டிங் கான்ட்ராக்டை எடுத்து நடத்தினார். டாக்டர் ஏற்கனவே திருமணமானவர். மனைவி பெயர் பாண்டுரங்க பாய். அவருக்கு 2 மகள்கள், ஒரு மகன் உண்டு. டாக்டருக்கும் சிலுக்குக்கும் 15 வருடங்கள் வயதில் இடைவெளி இருந்தது. தன் வயதான தாயார் தன சூர்யாவதி, வாலிப வயதில் மகன் ராமு ஆகியோரோடு டாக்டர் சிலுக்கு வீட்டிலேயே தங்கியிருந்தார். டாக்டர் சிலுக்கோடு வாழ ஆரம்பித்தது பிடிக்காமல் அவரது மனைவி விலகி போய்விட்டார் என்றும் தகவல்கள் உண்டு. சாலிகிராமம் குமரன் காலனியில் தனலட்சுமி தெருவில் சிலுக்கின் வாடகை பங்களா இருந்தது. அந்த பங்களாவுக்கு சிலுக்கு கொடுத்த வாடகை மாதம் 6500. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஒரே வீட்டில் சிலுக்கும் டாக்டரும் வாழ்ந்தார்கள். சிலுக்கு சினிமாவில் ஆடி சம்பாதித்த காசு பணமெல்லாம் டாக்டருக்கே போனது. டாக்டரின் முழு கட்டுப்பாட்டில்தான் சிலுக்கு வாழ்ந்தார்.
விசாகப்பட்டினத்தில் டாக்டரின் மனைவிக்கு தனியாக பெரிய கிளினிக், டாக்டரின் மகனுக்கு சென்னையில் டிராவல்ஸ் கம்பெனி, பல கார்கள், 15 ஏக்கர் நிலம், 20 லட்சம் செலவில் மகள் சுதாவுக்கு திருமணம் என்று சிலுக்கின் சம்பாத்தியத்தை டாக்டரின் குடும்பத்தினர் அனுபவித்து கொண்டிருந்தனர். போதாக்குறைக்கு டாக்டருக்கு குதிரை ரேஸிலும் ஆர்வம் இருந்தது. ஆமாம், அவளுடைய வருமானத்தை நான் வித்தியாசம் பார்க்காமல் செலவு செய்து வந்தேன். அப்படித்தான் ரேஸுக்கும் போய் வந்தேன் என்று டாக்டர் வெளிப்படையாகவே சொன்னார். சிலுக்கின் சொத்து ஏதும் அவர் பெயரில் இல்லை. எல்லாமே டாக்டர் மற்றும் பினாமிகளின் பெயர்களில்தான் இருந்தன. சிலுக்கு தான் ஏற்கனவே திருமணமானவர் என்பதை திரையுலகத்துக்கு கூறவே இல்லை. அது மட்டுமல்ல, சினிமா சார்ந்த சகலரும் அன்னபூர்ணியைத்தான் சிலுக்கின் தாயாராக கருதினார்கள். தனது நிஜமான தாயார் நரசம்மாவுக்கு சிலுக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் மட்டுமே கொடுத்தார். தம்பி நாகு என்கிற நாகேந்திர பாபுவை படிக்க வைத்தார். ஆனால் அவர்களை தன்னோடு தங்க வைக்காமல் விருந்தினர்கள் போலவே நடத்தி வந்தார். ஒரு கட்டத்தில் டாக்டருக்கும் அன்னபூரணிக்கும் ஒத்துப்போகவில்லை. அன்னபூரணிக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து சீக்கிரமாக செட்டில் செய்துவிட்டார் டாக்டர். செட்டில் செய்த பணத்தை கொண்டு சிலுக்கு வசித்த தெருவுக்கு சில தெருக்கள் தள்ளி வீடு வாங்கி குடியேறினார் அன்னபூரணி. அவர் சிலுக்கை விட்டு முற்றிலும் விலகாமல் அவ்வப்போது சந்தித்தபடி இருந்தார். டாக்டருடன் சிலுக்கின் வாழ்க்கை தொடர்ந்தது. சிலுக்கு பாபு என்று டாக்டரை செல்லமாக அழைப்பார். டாக்டர் குஷியாக இருக்கும்போது புஜி, லட்சுமி என்று சிலுக்கை கூப்பிடுவார். எந்த காரணத்தை கொண்டும் சிலுக்கு டாக்டரிடமிருந்து விலக நினைக்கவில்லை. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த வாழ்க்கை மீது சிலுக்குக்கு வெறுப்பு வர தொடங்கியது. தாலி கட்டி கொள்ளாமல் அங்கீகாரம் இல்லாத வாழ்க்கை, ஆசையாக குழந்தை கூட பெற்றுக்கொள்ள முடியவில்லை. டாக்டரால் தான் பெற்ற நன்மைகள் எதுவுமே இல்லை என்று சிலுக்குக்கு புரிய தொடங்கியது. தன் வயதுக்கு ஏற்ற துணை வாய்த்து விட்டால் வாழ்க்கையில் மீண்டும் வசந்தம் வந்துவிடாதா என்று தோன்றியது. மற்ற பல கவர்ச்சி நடிகைகள் சொந்த வீடும் கணவனும் குழந்தைகளுமாக மகிழ்ச்சியாக வாழ்கின்ற போது தான் மட்டும் செய்த பாவம்தான் என்ன, தனக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை அமையாதா? இந்த மாதிரியான ஏக்கங்கள் மனதில் பாரமாக அழுத்த தொடங்கின. சிலுக்குக்காக எத்தனையோ பணக்காரர்கள் வருடக்கணக்கில் தவம் இருந்தார்கள். தன்னோடு வரமாட்டாரா என்று தவித்த பண முதலைகளுக்கு கணக்கே இல்லை. ஆனால் தனி வாழ்க்கையில் சிலுக்கு சந்தேகமே இல்லாமல் நெருப்பாகத்தான் இருந்தார். ஒருவரை கூட அவர் நெருங்க விடவில்லை. யாரிடமும் தனக்கு வாய்ப்பு கொடுக்கும்படி கேட்டதும் கூட இல்லை. சொந்த படங்கள் எடுத்ததால் ஏகப்பட்ட கடன். இனியும் தொடர்ந்து நடித்தால் மட்டுமே சாப்பாடு என்ற நிலை வந்தபோதும் கூட முன்னிலும் கடுமையாக பாடுபட்டு கடன்களை அடைத்தார். தன்னை மீட்டு கொண்டார். மார்க்கெட் பறிபோன போதும் வெளிநாட்டு கலை நிகழ்ச்சிகளில் ஆடுவதற்கு தன் சம்பளமாக 3 லட்சம் என்று விடாப்படியாக இருந்தார். சிலுக்கு நினைத்திருந்தால் தனக்காக காத்திருந்த ஏராளமான விஐபிகளில் ஒருவரை தேர்ந்தெடுத்து தனக்கென்று ஒரு வசதியான வாழ்க்கை, நல்ல ஆண் துணையை தேடியிருக்கலாம். கல்யாணம் செய்து கொண்டு குழந்தை பெற்றுக்கொண்டு குடும்ப வாழ்க்கையும் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர் கனவிலும் டாக்டருக்கு துரோகம் நினைக்கவே இல்லை. டாக்டருடனான காதல் மட்டுமே சிலுக்குக்கு முக்கியமாக தெரிந்தது. அந்த காதல் தன்னை கரை சேர்த்து விடாதா என்கிற நப்பாசையில் நாட்களை கடத்தி கொண்டிருந்தார். எப்படி, எங்கே பிறந்தது காதல்? அது எப்படி அத்தனை உறுதியாக வளர்ந்தது, நின்றது யாருக்கும் தெரியாது. சிலுக்கோ டாக்டரோ இதை பற்றி விவரித்ததே இல்லை இறுதி வரை. அவர்கள் காதலித்தார்கள் என்பது மட்டும் உண்மை. இருவருமே மறுத்ததில்லை. ஆனால் காதல் தோன்றிய கதை என்று எதுவுமே வெளியாகவில்லை. சிலுக்குடன் பெரும்பாலும் ஷூட்டிங்களுக்கு டாக்டர் உடன் இருந்தார். டாக்டரால் முடியாத போது டாக்டரின் மூத்த தாரத்து மகன் ராமு ஷூட்டிங்களுக்கு போய் வந்தார். திரும்பிப்பார் என்ற படத்தின் வெளிப்புற படப்பிடிப்பு மைசூரில் நடைபெற்றது. அப்போது சிலுக்கோடு சென்றவர் டாக்டரின் மகன்தான். சினிமாக்காரர்கள் மத்தியில் இந்த விஷயம் சலசலப்பை உண்டாக்கியது. ஆனால் சிலுக்குடன் தன் மகன் பற்றிய கிசுகிசுக்கள் வந்துவிடக்கூடாது என்பதில் டாக்டர் உஷாராகவே இருந்தார். சிலுக்குக்கு மார்க்கெட் இல்லாத நேரத்தில் அவரை தனது டிவி சீரியலில் நடிக்க வைக்க எண்ணினார் குட்டி பத்மினி. அதற்காக சிலுக்கின் வீட்டுக்கே நேரில் போய் நடிக்க அழைப்பு விடுத்தார். அப்போது சிலுக்கு சொன்ன பதில், டாக்டரின் மகனுக்கு உங்கள் சீரியலில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தால் நான் நடிக்கின்றேன் அப்படி என்று கூறினார். சிலுக்கின் வரலாறு தொடரும்.